மீனம் மீனராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே சந்திராஷ்டமம். எடுத்த இடப்பிலேயே ஞாயிற்றுக்கிழமை திங்க திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளும் சந்திராஷ்டமங்க. எப்ப ஆரம்பிக்குது? திங்கக்கிழமை காலையில விடிய மிட் நைட்டு ஒன்பது ஒன்னே முக்காலுக்கெல்லாம் ஆரம்பிச்சிருது. அதாவது பதினேழாம் தேதி திங்கட்கிழமை விடியும் பொழுதே உங்களுக்கு சந்திராஷ்டமம். செவ்வாய்க்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம். புதன்கிழமை மத்தியானம் ரெண்டு மணி ஆறு நிமிஷத்துக்கு தான். பதினேழாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் திங்கட்கிழமை விடிந்ததிலிருந்து சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், புதன்கிழமை மத்தியானம் ரெண்டு மணி ஆறு நிமிஷத்துக்கு தான் சந்திராஷ்டமம் முடிய போகிறது. ஆக ஆக திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டிய அமைப்புகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. என்னதான் அவர் உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் உட்கார்ந்திருந்தாலும் தேய்பிறை சந்திரனாகத்தான் இருக்கிறார். சந்திரன் எட்டில் மறையும் போது முடிவெடுப்பது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். யாருக்கிட்டையும் தேவையில்லாம சண்டை சச்சரவெல்லாம் வச்சுக்காதீங்க. காசு பணம் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டிய அமைப்புகள் இப்போது உண்டு. முக்கியமாக பேங்குக்கு பணம் கொண்டு போறவங்க வர்றவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபேக் கால்ஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோனை வந்தாலே எல்லாமே ஸ்பேமு, ஃபேக்கு, அந்த லிங்க் அழுத்து இந்த லிங்க் அழுத்து அந்த ஓடிபியை சொல்ல அப்படித்தான் வருது. அதெல்லாம் நம்புறது இந்த மாதிரியான பணத்தை இழக்கிறதுன்றது இந்த சந்திராஷ்டம நாட்களில் தான் இருக்கும். ஆக வாரத்தின் முதல் ரெண்டு நாட்கள் மட்டும் பணம் சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கோபப்படாமல் நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாட்களாக ரெண்டு நாள் அமையுதுங்க. புதன்கிழமை மத்தியானத்துக்கு மேல நல்ல நாள் தாங்க. அதை விட சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். பத்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இருக்கிறார் என்பது தொழில் மூலமான முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு. குறிப்பாக விவசாய பெருமக்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், ஆடு மாடு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நிறைவாக இருக்குங்க. பெரிய அமைப்புகள். ராசிநாதன் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கனால மனசு கொஞ்சம் தைரியமாகவே இருக்கும். பரவாயில்ல, இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம். கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில சில பேருக்கு சிரமங்கள் இருக்கும். போன வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாருக்காவது ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். மனைவியால சண்டை, கணவனால சண்டை, என் புருஷன் டிவோர்ஸ் கேட்கிறாரு, என் பொண்டாட்டி டிவோர்ஸ் கேட்குது, இந்த மாதிரியான குடும்ப குழப்பங்கள் மீனராசிக்காரர்களுக்கு இப்போது மெது மெதுவாக ஆரம்பிக்கும். ஜென்மச்சனி வரப்போகுது இல்லையா? ஜென்மச்சனி பதினஞ்சு நாள்ல வரப்போகுது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்காது. காதல் காதலன் உறவு கண்டிப்பாக சிறப்பாக இருக்காது. இந்த எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த இடங்கள்ல மன அழுத்தம் ஸ்டார்ட் ஆகிற விஷயம் பதினஞ்சு நாள்ல ஆரம்பிக்குதுங்க. ஆனாலும் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையும் நிதானமுமாக நல்லவங்களா இருப்பீங்க. எப்பவுமே குருவின் ராசியில பிறந்த நீங்க நல்லவன், அடுத்தவங்களை பழி வாங்க தெரியாதவன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் குருவோட ராசியில பிறந்தவனா இருப்பான். அந்த மாதிரியான அவர்கள் நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள். நல்லவன் எப்பொழுதும் வாழ்வான் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில பெரிய சோகங்கள் எதுவும் இல்லாம படிப்படியாக இந்த விஷயத்தை கடக்க முடியுங்க. இந்த வாரம் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதுலேயும் வாரத்தின் ஆரம்பத்துல திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சுத்தமாக எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவெடுக்க இல்லாம கொஞ்சம் பரம்பொருளை நினைத்து கொண்டு கடக்க வேண்டிய வாரமாக அமைந்திருக்கிறது இந்த வாரம் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.